இது ஒரு பாக்ஸ் நினச்சிடாதீங்க,
இது நீங்க ஒரு பாக்ஸ்ன்னு நினைப்பீங்க, ஆனா இது ஒரு பாக்ஸ் இல்லை. இப்ப பாருங்க, நான் காமிக்கிறேன்.
எடுக்க எடுக்க புதையல் மாதிரி வருது.
என்ன வாங்கின சுண்டெல்லாம்? என்னது இது? எனக்கு தானே ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் வேர்க்கடலையா?
மழை வர்றதுக்குள்ளே வீட்டுக்கு ஓடி போயிடணும். ஃபுல்லாக இடியும்.
இடி இடி மின்னல் வேற வருது.
தம்மந்தூண்டு பாத்திரம் எடுத்து பிரியாணி செய்ய போகிற அதில் நீ
ஹாய்.
ஹாய்லாம் சொல்லிட்டு மேடம் வேக வேகமாக எங்கேயோ கிளம்பி உக்காந்துருக்காங்க.
இல்ல, இன்னைக்கு எங்கேயாவது போலாம் அப்படி சொல்லிட்டு சண்டேன்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு ரெடி ஆனோம். கிளம்பலாம் அப்படி சொல்லிட்டு பாரதி நான் காலையில இருந்து கூப்பிட்டுட்டு இருக்கேன் வெளியில போலாம் அப்படி சொல்லிட்டு. பாரதி என்ன பண்ணா, சரி இரு கொஞ்சம் ஒரு லேட் ஆகட்டும், ஒரு 11 மணிக்கு மேல போலான்னா. அதுக்கப்புறம் பார்த்தா வெயில் வந்துருச்சு, இரு பயங்கரமா வெயில் அடிக்குது அப்படி சொல்லிட்டு அப்புறமா அப்படின்னு சொல்லிட்டான்.
வெயிலில் எப்படி வெளில போகிறதுன்னு கொஞ்ச நேரம் யோசித்தேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் தான் நான் ரெடி ஆகி நின்னேன். ஒரு மணி 3:30 இருக்குமா ரெடி ஆயிட்டேன். ரெடி ஆயிட்டு நிற்கும் போது பார்த்தீங்கன்னா எங்க நேரமா என்னன்னு தெரியல.
வெளியில் போய் பார்த்தா ஒரே இருட்டாக இருக்குது.
வெளியில போய் பார்த்தா அவ்வளோ இருட்டு, அவ்வளோ காத்து. அந்த வீடியோ கூட நாங்க ஆட் பண்றோம் பாருங்க. அவ்வளோ இருட்டா இருந்தது, பயங்கரமா மழை வேற வந்துருச்சு. அதனால வெளியில போறதும் வந்து கட் ஆயிடுச்சு. சரி, அதனால சும்மா பக்கத்துல வந்து ஏதாவது கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கிளம்புறோம். இங்கே பக்கத்துல தான் போறோம். சரி, எந்த கடைக்கு போறோம் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
நரி வந்து வீட்டில் சும்மா இல்லாமல் இங்கே பாருங்கள், எனக்கு கீ செயின் செஞ்சு கொடுத்துருக்கா. இந்த மில்க் பிக்கிஸு, மேரிகோல்டு இந்த இதில் வந்து கீ செயின் ரெடி பண்ணி கொடுத்துருக்கா.
காமி நல்லா இருக்கா பாரதி? நல்லா இருக்கா?
நல்லா போட்டு ஒட்டி ஓட்டை போட்டு கீ செயின் சூப்பராக இருக்குது.
பாரதிக்காக ஒரு அதாவது mini biscuit,
mini mini miniature work மாதிரி மினி பிஸ்கெட் பண்ணி கொடுத்துருக்கா.
மில்க் பிக்கீஸும் அதுக்கப்புறம் வந்து மேரி கோல்டும் கீ செயின் வந்து பாரதிக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படி சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இது ரெண்டுல எது பிடிச்சிருக்கு அப்படி சொல்லிட்டு கண்டிப்பா சொல்றீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சரி வாங்க வீடு.
6 மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிட, நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை, வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
இப்போ பார்த்தீங்கன்னா மேடம் வந்து ஒரு இடத்துக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க ஈவினிங்கில். ஆனால் அது இயற்கைக்கே பிடிக்கல, மழை வர மாதிரி இருக்குது கிளைமேட். ஆனால் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் போனால் நல்லா தான் இருக்கும்.
பயங்கரமா செம்மையா மூடி இருக்குது இல்ல, அந்த அளவுக்கு
மேடம் வந்து கிளம்பலாம் வா வான்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் பார்த்தா மழை வரும் போல், அந்த அளவுக்கு இருக்குது கிளைமேட்டு.
ரொம்ப இருட்டிட்டு பயங்கரமா காத்தடிச்சுட்டு எப்படி இருக்கு பாருங்களேன்.
ரொம்ப இருட்டிக்கிட்டு வெறும் காற்று.
இந்த பக்கம் சூற காத்து சொல்லுவாங்க, அதை அடிச்சு. மழை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தான் பெஞ்சுது. ஆனா ரோடு ஃபுல்லா ஒரே தண்ணியா இருக்கு. வெளியில கிளம்பியாச்சு பக்கத்துலயே. இப்பவுமே பார்த்தீங்கன்னா தூறல் போட்டுக்கிட்டே தான் இருக்கு. ஆனா வெளியில வந்திருக்கோம்.
இன்னுமே பட்டு பட்டுன்னு போட்டுகிட்டே தான் இருக்குது. அதனால வீட்டுக்குள்ள ஒரே அனலாக இருக்குது.
அனல் அடிக்குது. மழை வேற கொஞ்சம் பெஞ்சதுனால
இல்லை கொஞ்சம் மழை பெஞ்சாலும் ஆனால் வந்து இதாகல, ஹீட்டை குறைக்கல வீட்டில்.
அனலா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் தான் சூட்டை கிளப்பி விட்டு.
ஆமா ஆமா, சரி அதான் போறோம். டெம்பர் போட போறியா? டெம்பர் கிளாஸ். அதோட மெயினாக இன்னொரு ரீசனுக்காக தாங்க வந்துருக்கு.
இது மட்டும்தான் மெயின். அங்கேருந்து மேடம் வந்து இந்த ரிங் லைட்டு வேற
மொபைல் கடைக்கு போயிட்டு அங்கே இப்போதான் வாங்கினது. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒயர் வந்து கட் ஆயிடுச்சு.
ஒயர் கட் ஆயிடுச்சு. அதை வேற வந்து சேலரிங் வச்சுட்டு போகிறதுக்கே லேட் ஆயிடுச்சு.
எத்தனை கடை ஏறி ஏறி இறங்கணும் தெரியுமா? லாஸ்டா பார்த்தீங்கன்னா அப்புறம் ஒரு கடை
ஃபுல்லாக விட்டுருச்சு. ஃபுல்லாக விட்டதுக்கப்புறம் அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 7-8 கடை ஏறி இருப்பல்ல.
ஒயர் கட் ஆயிடுச்சு. ஏறி ஏறி இறங்கி இப்போ லாஸ்டா வந்து பாரதி நான் காமிச்சிருப்பேன் பாருங்க, அந்த கடையில தான் போட்டுக்கிட்டாங்க. எங்க போறேன்னு தெரியல. அது வந்து பத்த வச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம். ஏதாவது போயிட்டு ஏதாவது சாப்பிடலாம் மழைக்கு சூடா அப்படின்னு.
மழைக்கு சூடாக சூப்பு குடிக்கலான்னு போகிறோம்.
சூப்பு குடிக்க போறாராம் பாரதி.
இங்கே சூப்பு கடை இருக்குமா? சூப்பு குடிக்கலான்னு போய் அங்கே கடையை தேடினா ஒரு கடையும் காணோம். இன்னைக்குன்னு பார்த்து அங்கே பஜ்ஜி போண்டா இந்த கடைலாம் இருக்கும்.
ஒருவேளை மழை பெஞ்சதுனால எதுவும் இல்லையான்னு.
இன்னைக்கு மழை பெஞ்சதால என்னவோ ஒரு கடையும் காணோம்.
ஏமாந்துட்டான் பாரதி.
மழை பெஞ்சாதான் ஆனால் இருக்கும்ல எல்லா கடையும். இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்.
அது தெரியல என்னன்னு.
கடைசியில் அங்கே ஒரு கடையும் காணோம். சூப்பாடா குடிக்கிற சூப்பு உனக்கு வைக்கிறேன்டா ஆப்புன்னு ஒரு கடையும் காணாங்க.
ஆப்பு.
இப்போ வந்து சூப்பு கடை இல்லாதால
சுண்டல் கடைக்கு போக போறோம்.
நரி வந்து எப்பவுமே வெளில வந்து அந்த மாங்காய் போட்டு சுண்டல் ஒன்று கேட்பாங்க.
சுண்டல் அப்படிலாம் காரப்பொரி தான் நான் அதிகமா விரும்பி கேட்கறது. அதனால இங்க வந்து இப்ப சுண்டல் தான் இருக்கும்.
இப்போ அந்த கடைக்கு போகிறோம்.
சுண்டல் கடைக்கு வந்துட்டான் பாரதி. இந்த அண்ணா கல்ல போட்டா நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். அடிக்கடி இங்க வருவோம் நாங்க சாப்பிட்றதுக்கு. என்ன வாங்கின சுண்டெல்லாம்? என்னது இது? எனக்கு தானே ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் வேர்க்கடலையா?
மழை வர்றதுக்குள்ளே வீட்டுக்கு ஓடி போயிடணும். ஃபுல்லாக இடியும்,
இடி இடிக்குது, மின்னல் வேற வருது.
ஃபுல்லாக இடி இடிக்குது. கிளம்பி ஓடி போயிடணும் அதுக்குள்ளே.
சாப்பிட்டு ஓடிடும். சுண்டல் வந்துச்சா?
சுண்டல் வேணுமா?
ஆமா, இதை சாப்பிட்டு அதுக்கப்புறம் அதுகிட்ட வருவேன்.
நான் தரமாட்டேன் உனக்கு.
தராம போயிடுவேன். மின்னல் வேற மின்னுது, இடி வேற அடிக்குது. ஆனா நல்லா இருக்குல்ல இப்ப சூடா அப்படி சாப்பிடுறது.
மழைக்கு ஏதமா சும்மா இல்லாமல் எங்கேயாவது ஈத்துன்னு வந்துட்டு இங்கே வந்து ஏதோ பொருள் வாங்குற மாதிரி வந்துட்டான். வந்து சுற்றி சுற்றி பார்த்துன்னு இருக்கிறா இதை.
டீ கிளாஸ் அது.
இங்க வந்தும் கிளாஸ் தான் பார்த்துட்டு இருக்கியா?
டீ கிளாஸ், டீ கிளாஸ்
எனக்கு பதிலா இப்ப பாரதி பாக்குறான்.
டீ கிளாஸ் இது. ஓ, தண்ணி ஊற்றி வச்சுக்கிறது.
டீ ஊற்றி வச்சுக்கலாமா?
செட்டாவே.
டீ ஊற்றி வச்சு.
பேனா இங்கே போட்டுண்டா, பிளாக் பேனா.
இது பாரு, இது நல்லா இருக்குது.
கருப்பு.
பவுலு, 4 பவுலு, ஒரு இது.
நல்லா தான் இருக்கு. என்னை கேட்டால் நான் எல்லாமே கேட்பேன், வாங்கி கொடுத்துருன்னு.
எல்லாமே ஊறிக்கும். தம்மந்தூண்டு பாத்திரம் எடுத்து பிரியாணி செய்ய போகிற அதில்
சின்ன சின்னதாக இருக்கு. நான் எடுக்கணும்னு சொல்ல, இதோட பெருசா இருந்தாலும் பரவாயில்ல.
நீ எதிர்பார்த்த இதெல்லாம் இங்கே இருக்காது.
அதான் இல்லை, என்ன மாடல் இது?
ஏதோ அரிசி கழுவுற கொண்டா மாதிரி இருக்குது.
எடுத்துக்க போ.
குட்டி குட்டி பாக்ஸு. அது எதுக்கு இது குட்டி குட்டியாக இருக்குது?
அதான் கொட்டி வைக்கலாம்.
மழைக்கு போய் வெளியே சுற்றிட்டு வந்து டீ குடிச்சு நிற்கிறியா நீ?
கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. சரி சூடா குடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு இருக்கோம்.
போதுமா?
போதுமா, அது இருக்கு சுடுது ரொம்ப. நம்ம வந்து மழை பெய்யுது, சரி வெளியில போலாம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா மழை பெய்யுதுனால வெளில ரொம்ப தூரம் போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருந்தது, போக முடியல. அதனால பக்கத்துல கடைக்கு போலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். பக்கத்துல போலான்னு போனதுதான் ஏதாவது ஒரு சுண்டல் கிண்டல் சூடா வாங்கி சாப்பிட்டு வந்துடலாம், சூப்பு குடிக்கலாம்னு பாரதி கூப்பிட்டு போனா, ஆனா சூப்பும் குடிக்கல, சூப்பு கடையே இல்லை, ஏமாந்துட்டான்.
சூப்பு கடையே இல்லை.
சரி அதனால ஒரு சுண்டலாவது சாப்பிட்டு வரலாம்னு சுண்டல் கடைக்கு போன குத்தம் சுண்டல் சாப்பிட்டுட்டு பாத்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு கடை ஒண்ணு, பிளாஸ்டிக் கடை ஒண்ணு ஓபன் பண்ணியிருக்காங்க. சரி அப்படியே அங்க போயிட்டு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி பாரதி கூப்பிட்டு போனோம். என்ன பாரதி,
போயிட்டு வேடிக்கையாக பார்த்த நீ தேவையில்லாமல் எதேதோ
நம்ம எப்பவுமே அப்படிதானே, நம்ம எப்பவுமே அப்படிதானே.
தேவையில்லாமல் ஒன்றுமே வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன்னு போயிட்டு எதேதோ வாங்குறான்.
ஒன்னும் வாங்கல, சிம்பிளா ஒரு பாக்ஸ் தான் வாங்கினேன்.
வீட்டில் பாத்திரம் இல்லாத மாதிரி எதேதோ பிளாஸ்டிக்கில் வாங்கி.
இல்ல இது பார்க்க நல்லா இருந்தது, அதனால இது வாங்கியிருந்தேன். இங்க பாருங்க, நல்லா இருக்கான்னு சொல்லி சொல்லுங்க கமெண்ட்ல.
Yellow colour.
Yellow colour நல்லா இருக்கா?
மாவு டப்பாவா?
அதான் ஃப்ரிட்ஜில் ஏதாவது மாவு வச்சுக்கலாம், இல்ல வேற ஏதாவது புதினா கொத்தமல்லி தழை அந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுக்கலாம். இல்ல துவரம்பயிறு.
இவ்வளோ பெரிய டப்பாவில் புதினா கொத்தமல்லி ஆகி
இல்ல நான் அப்படி சொல்ல, கட்டு நிறைய வாங்கிட்டு வரோம்ல அடிக்கடி ஊறுகாய்க்கு அந்த மாதிரி நம்ம பேப்பர்லயே வச்சோம்னா சீக்கிரம் வீணாயிடும். இந்த மாதிரி பாக்ஸ்ல கூட போட்டு வச்சுக்கலாம், ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சர்க்கரை துவரம்பயிறு அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அதனால நல்லா இருந்தது, பார்க்க அழகா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இதை வாங்கிட்டு வந்தோம். பாரதி என்ன சும்மா கூப்பிட்டு வர போய் வேடிக்கை பார்க்க போற சொல்லிட்டு செலவு வச்சுட்டு இதே வேலைதான் இவளுக்கு அப்படின்ட்டு.
போனது வேற வேலை.
ஆமா இதை வாங்கணும். அந்த பாக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு பாக்ஸ் ஒண்ணு வாங்கியிருந்தோம். இது வந்து பாத்தீங்கன்னா பாரதியோட செலெக்ஷன், பிங்க் கலர்.
நல்லா இருக்கா?
நல்லாதான் இருக்கும் பாரதி செலெக்ஷன் எப்பவுமே.
இது பார்த்து ஒரு பாக்ஸ் இல்லை, இது ஒரு பாக்ஸ் நினச்சிடாதீங்க.
இது வந்து நீங்க ஆமா இது நீங்க ஒரு பாக்ஸ்ன்னு நினைப்பீங்க, ஆனா இது ஒரு பாக்ஸ் இல்லை. இப்ப பாருங்க நான் காமிக்கிறேன்.
எடுக்க எடுக்க புதையல் மாதிரி வருது.
அது ஒரு பாக்ஸா?
அடுத்தது பாருங்க, இது ரெண்டாவது பாக்ஸ்.
ரெண்டு பாக்ஸும் இல்லை,
ரெண்டும் கிடையாது, அதுக்குள்ள ஒண்ணு இருக்கு. இது மூணாவது பாக்ஸ், இதுவும் கிடையாது, இதுக்குள்ள ஒண்ணு இருக்கு குட்டியா.
மூணும் இல்லை, குட்டி டப்பா.
4 பாக்ஸ் மொத்தம். இது குட்டி பாக்ஸ், அழகா இருக்குல்ல?
ம்.
மொத்தம் 4 பாக்ஸ் உள்ள உள்ள இருக்கிறதுனால தெரியாது உங்களுக்கு. இங்க பாருங்க, நான் பிக்கிறேன்,
சைஸு.
தெரியுதா பாருங்க, தெரியுதா?
ம்.
4 பாக்ஸ் உள்ள உள்ள அழகா சூப்பரா அப்படியே உள்ள அதான் வச்சிருந்தா நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி தான் தெரியும். இது வந்து பாரதியோட செலெக்ஷன் தான். எல்லோ கலர் வந்து நான் எடுத்த கீழே இருக்க பாக்ஸ், மேல இருக்கிறது வந்து அவர் எடுத்தாரு. நான் தான் பாக்ஸ் எடுக்கிறேன்னா அப்புறம் இவரு வந்து என்னோட செலக்ட் பண்றாரு, பிடிச்சிருச்சு போல, அதனால எடுத்துட்டா. எதை வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், பார்க்க நல்லா இருந்தது, அதனால எடுத்தோம்.
போனது எதுக்கு போனேன்? பாக்ஸ் வாங்குறதுக்கா போனேன்?
இப்பதான் ஒரு லைட் நம்ம வாங்கியிருந்தோம்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். அது பாத்தீங்கன்னா லைட் வந்து என்னாச்சுன்னா திடீர்னு ஒயர் வந்து கட் ஆயிடுச்சு. கட் ஆனதுனால, அதான் இது ரிங் லைட் தான் சொல்றேன், ஒயர் கட் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்றது, சேலரி வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் அதுக்காக தான் மெயினா வெளியில போனது.
அதை போயிட்டு சேலரிங்க வச்சுட்டு வந்தோம்.
இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, அதை எடுத்துட்டு போயிட்டு எத்தனை கடை ஏறி ஏறி இறங்கணும். நிறைய கடையில வந்து பாத்தீங்கன்னா ஏறி இறங்கணும்.
கிட்டத்தட்ட ஒரு 7-8 கடை.
எல்லாருமே இப்ப இல்ல, இன்னும் 2 நாள் கழிச்சு வாங்க, நாளைக்கு வாங்க அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. அது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வேலை தான் போல இது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம ஒரு 7-8 கடை ஏறி இறங்கின பிறகு லாஸ்டா ஒரு கடைக்கு போயிருந்தோம். அவங்க இப்படி உள்ள போயிட்டு இப்படி வெளியே வந்துட்டாங்க. என்னன்னு பார்த்து உடனே பத்த வச்சு எடுத்துன்னு வந்துட்டாங்க. அதுக்கு என்ன பிஹேவ் பண்றாங்க எல்லாம் கடையில. அவர் பத்த வச்சு ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்தாச்சு.
அதுக்கு போனவ தான்
அதுக்கு போனவங்க தான். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த 2 கலர் பாக்ஸ்ல எந்த பாக்ஸ் பிடிச்சிருக்கு சொல்லி கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க.
இவளை ஒரு ரிங் லைட்டு ரெடி பண்ணுறதுக்கு கூட்டு போனால், ஒரு வேளை வெளில கூட்டு போகலன்ட்டு எல்லா கடையிலையும் ஏறி இறங்கி ஷாப்பிங் பண்ணிட்டு வராளான்னு தெரியல.
நீ அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா வெளில கூட்டு போறேன்னு தான் சொல்லியிருந்தேன். காலையில இருந்து என்ன கிளம்பு கிளம்புன்னு கடைசியில கூட்டே போல. மதியம் வெயில் ஆயிடுச்சு.
மழை பெஞ்சிச்சு, நான் என்ன பண்ணுறது?
மதியம் வெயிலா இருந்ததுன்னு சொல்லியிருந்தேன். மதியம் கூட இல்ல, 11 மணிக்கு மேலே வெயிலா இருக்கு அப்புறம் போலான்னு. அப்புறம் சாயந்தரம் பாத்தீங்கன்னா மழை வந்து கெட்டுச்சு. அதனாலதான் நம்ம இப்ப நைட்டு வந்து வெளியில போயிட்டு வந்தோம்.
உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி ஒரு கிறுக்கு எதனா இருக்குதா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க.
இருக்கா?
கிறுக்கு தானே.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.